ஹாய், இன்றைக்கி ஒரு சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாமா? சண்டேனாலே ஸ்பெஷல் தான். ஏன் தெரியுமா? அந்த ஒரே ஒரு மணி நேரம் லேட்டாக எந்திரிக்கிறது தான் நமக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ ஏன்னா அந்த ஒரு மணி நேரம் லேட்டாக எந்திரிச்சிருப்போம், அதுக்கப்புறம் நம்ம கொடுக்குற வேலையை பார்க்கணும், ஏன்டா சண்டே வந்துச்சுன்ற அளவுக்கு இருக்கும். ஸோ மற்றவங்களுக்கு லீவாக இருக்கும், நமக்கு அன்றைக்கி லீவ் இருக்கவே விடாது, டபுள் டியூட்டியாக இருக்கும் அன்றைக்கி. கிட்ஸுக்கு வந்து ஆரஸ்பதி இலையெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குளிக்க வச்சு, ஏன்னா கை கால் வலி இருக்காது. அதுக்கப்புறமேல் வந்து எனக்கு செம்பருத்தி பூ டீ போட்டு குடிச்சிட்டு இன்றைக்கி வந்து அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து பீட்ரூட் பூரி தான் பண்ணேன். அவங்கள்ட்ட போய் நான் பீட்ரூட் பூரிலாம் சொல்ல மாட்டேன், பிங்க் கலர் பூரி செஞ்சுருக்கேன், குருமா வச்சுருக்கேன் அப்படின்னா சத்தம் இல்லாமல் சாப்பிட்ருவாங்க. ஸோ அவங்களுக்கு கலர் முக்கியம், எனக்கு வந்து ஹெல்த் முக்கியம். அதுக்கப்புறமேல் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து சோரட்டி வந்து எல்லா டைமுமே கிடைக்காது. ஸோ ஒரு டைம் கூட்டமாக இருந்தால் சுத்தமாக கிடைக்காது, ஒரு டைம் கூட்டமாக இருந்தால் ஒன்று ரெண்டு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து 3-4 சோரட்டி கிட்டே கிடந்துச்சு. ஸோ அவங்கள்ட்ட வந்து சோரட்டி நான் வாங்கினேன் அப்படின்னா வாங்கின உடனே ஃப்ரெஷ்ஷாகவே சமைச்சிருவேன், ஆஃப்டர்நூன் வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டேன். ஒரு 11:30 போல் அவங்களுக்கு சோரட்டியை மட்டும் நல்லா வாட்டி கூட்டு வச்சு நானே ஊட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறமேல் வந்து ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு ப்ரான் மட்டும் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தாங்க. பெப்பர் ஃப்ரை பண்ணிவிட்டு லஞ்சை வந்து சூப்பராக முடிச்சாச்சு. அதுக்கப்புறமேல் வந்து ஈவினிங் வந்து எப்பயும் போல் ரொட்டீன் ஒர்க்கு தான். ஸ்நாக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ராகியில் வந்து நட்ஸ் எல்லாம் போட்டு சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி பார்த்து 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 எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட டைம் இல்லாமல் நான் குழந்தைங்களுக்கு விட்டு விட்டு பண்ணிகிட்ருப்பேன். இந்த ஒரு என்ன சொல்கிறது, தேவையில்லாத கேள்வி கேட்குறதுக்கு 4 பேர் 4 விதமாக பேசிகிட்டு இருப்பாங்க இல்லை, அவங்க வந்து கேட்பாங்க, என்ன உன் பிள்ளை ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கு, நீ நல்லா கவனிக்கிறியா இல்லையான்னு ஒரே கேள்வியில் நம்மளோட மொத்த எஃபோர்ட்டை ஸ்பாயில் பண்ணிடுவாங்க.